வில் வாங்கி அழகு அம்பு விசை நாணில் சந்தித்து கொள்வோம் இங்கு இட்டுப்போம்
போட்டுட்டீங்க.
பார்ப்போம் என கோபத்தால் குத்தி எல்லையில் பண்டாரம் எல்லாம் கவர்ந்து கொள இரிந்து ஓடி அல்லலுடன் பறி உண்டார் ஆரூரர் மருங்கணைந்தார். வில்வாங்கி அழகுனார். வில்லை காட்டி வெருட்டிடன்னு பத்தியத்தை சொல்றார் சாமி. இதை வில்லை காட்டி வெருட்டிட வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்திட்டும் மோதியும் குறை கொள்ளும் இடம் முல்லைத்தாது மணங்கமழ் முருகன் பூண்டி மாநகர் வா எல்லை காப்பது இல்லையாய் வீடில் எற்றுக்கு இங்கிருந்தீர் எம்பெருமா நீரே. அதான் சொல்றாரு சேகர் சாமி எடுத்தது இல்லையா? வில்லை காட்டி விரட்டிட வில்வாங்கி அழகு அம்பு.
அப்ப அவங்க ஆயுதத்தோட வரும்போது அதை பிடிங்கிருக்காங்க, அப்படிதான் எடுத்துக்கலாம்.
வில்லை காத்து இப்ப கையில கத்தி வச்சிருக்கேன் கொடுத்துட்றாங்கிறது இல்லையா? கையில என்ன இருக்கு பத்தியா இல்லையா அப்படிங்கிறது தான். வில்லை காட்ட குத்துல வில்லை காமிச்சாலே பயந்துருது அந்த கூட்டம் அப்படி வச்சிருக்கிறாங்க.
அவங்க பாதுகாப்பு வர மாட்டாங்க யாரும் படை வீரர்கள்.
வந்திருக்கலாம். அதை விட கூட்டம் அதிகமாக இருந்தா என்ன பண்ணுவீங்க?
பூதங்களை.
ஆட்பலன்னு அனுப்பியிருப்பாங்க போலீஸ். சுந்தரமூர்த்தி சாமி போக போறாரு, இது என்ன பெருசு? முன்னாடி ஒரு சும்மா ஒரு எஸ்கார்ட் பசனையான போறாங்க. ஃப்ரண்ட் எஸ்கார்ட் எதுக்கு போகுது? வழி விளக்குறதுக்காக தான், பாதுகாப்பா, எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. ஸோ ஒரு எஸ்கார்ட் முன்னாடி போயிட்டு இருந்திருக்கோம். இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு யார் எதிர்பார்த்திருப்பார் அண்ணா சேரமான்பெருமாள் நாயனார். ஒருவேளை கடல் அளவுக்கு ஒரு சேனை அனுப்பியிருந்தாலும் கூட எதிர்ட்டு தப்பிக்க முடியாது இப்போ.
இதெல்லாம் பூதம்.
ஆமாம், அதனால வில்லம்பு வாங்கி அழகு அம்பு விசைநாளில் சந்தித்து நல்லா பூட்டிட்டு ரெடியா இருக்குது விடுறதுக்கு. கொள்வாம் எங்கு இட்டு போம்னா கொன்றுவோம் உங்களை ஒழுங்கா போட்டு போயிட்டு இருக்கான் எல்லாம் எதுக்கிட்டு இட்டு போம்னா எல்லாத்தையும் போட்டுரு. கொள்வோம் கொள்வோம் எங்கு இட்டுப்போம் என கோபத்தால் குத்தி எல்லையில் பண்டாரமெல்லாம் கவர்ந்து கொள்ள இல்லையா? அடி உழுதெல்லாம் உழுந்திருக்கு.
தாள் குத்தினா கீழே குத்தி இருப்பாங்க.
கோபத்தால் குத்தி, கோபத்தால தலை குத்துறது, தரையில குத்துறது, ஆளைய குத்துறது.
கோபத்தான். ஓ, ஆளே குத்துறாங்க.
இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஒரு தலையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க போல் இருக்கு. வேற ஒரு ஆள் பண்டாரத்துக்கிட்டு வந்த ஒரு ஆளை தலையை பிடிச்சி கொண்டு போய் கல்ல மோதிருவான் இருக்கான். மோதியும் கூரை கொண்டு வருது பதிக்கத்தில். தலையை போய் பாறையில் மோதிருவேன், ஒழுங்காலத்தை வச்சுட்டு போயிருன்னு இருக்கான். இப்படி தானே கொள்ளடிக்கிறவங்க வழக்கா தானே சார்? கையில் என்ன வச்சிருக்கேன் பார்த்தியா, போட்டுரு, அதுதான் கூட்டிட்டு போயிடுவான்.
எதுவுமே இல்லாம அடிச்சு.
அது மாதிரி கோபத்தால் குத்தி எல்லையில் பண்டாரம் எல்லாம் கவர்ந்து கொள்ள இரிந்து ஓடி. அந்த கூட்டம் என்ன ஆகுது? உடனே தெரியும் மேற்கு நோக்கி ஓடுது. அல்லலுடன் பறி உண்டார். அல்லலுடன் பறி உண்டா துன்பப்பட்டு பறி கொடுத்தவங்க, தன்னுடைய பொருளை பறி கொடுத்தவங்க, அதனால பறி உண்டார். ஆரூரர் மருங்கணைந்தார். சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட போய் சொல்றாங்க. சுந்தரமூர்த்தி சாமி தான் பார்க்கிறார். ஆரூரரு தம்பால் அவ்வேடுவர் சென்று அணையாதே.
யாரு இப்போ ஒரு கூட்டம் இருக்குது சார், பாதுகாப்பு இல்லாத கூட்டம் வருது. முதல்ல நிறைய பண்டாரம் வச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆட்கள் வராங்க, அவங்கள்ட்டையும் நகை நட்டுலாம் இருக்கும். அதுக்கு அந்தாண்ட கூட்ட தலைவரே வராரு. அவர்கிட்ட போனால் பத்திரம் கத்திரம் கூட எழுதி வாங்கிக்கலாம், சொத்து கத்திரம் வச்சிருப்பார்ல. ஆனால் இந்த தரப்பு என்ன பண்ணுது, கொள்ளடிச்ச கூட்டம் அந்த முதல்ல சுந்தரமூர்த்தி சாமி அனுப்பி சேரமான் அனுப்பினார் பாருங்க, அந்த தரப்புட்ட மட்டும் வாங்கிக்கிட்டு சுந்தரமூர்த்தி சாமி பக்கமாக தலை வச்சு கூட படுக்கலையாமா, அப்படியே ஓடி போச்சுங்கிறார்.
அதெல்லாம்
ஏன்னா இவர் கண்டுபிடிச்சிட்டு வரல யார் வந்திருக்கிறதுன்னு. அதனால ஆரூரர் பால் ஆரூரர் தம்பால் அவ்வேடுவர் சென்று அணையாதே நீர் ஊரும் செஞ்சடையார் அருளினால் நீங்க இல்லையா. கங்கையை சிரசில் வைத்திருக்கக்கூடிய சுவாமியுடைய கருணையினாலே அந்த பூதகணங்களாகிய வேடுவ கணம் என்ன ஆகுது, அப்படியே புறப்படுறது. அவர் சேர் ஊராம் திருமுருகன் பூண்டியினில் சென்று எய்தி அப்படின்னார். ஓரூரும் மழவிடையார் கோயிலை நாடி புக்கார். அப்போ சுந்தரமூர்த்தி சாமி என்ன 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 ஏன் ஏன் இப்படி ஓடியாடுறீங்கன்னு கேட்டார். எல்லாரையும் பார்த்து எல்லாம் ஓடி போய் காலில் விழுந்து சொன்னான், சாமி இந்த மாதிரி எங்கள் ராஜா அவங்களுக்கு கொடுத்து விட்ட பொருளெல்லாம் இந்த பழா போன வேட்டுவ பசங்க வந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது தெரியல சாமின்னா. யாரு பார்த்தா யாரையும் காணும், இல்லை எங்கே போனாங்க, இல்லை இந்த வழியாக தான் போனாங்க, இந்த வழி எங்கே போகுது, திருமுருகன் பூண்டிக்கு போகுதுன்னு இருக்கான். ஓஹோ, அப்போ அந்த கூட்டத்துக்கு தலைவர் அங்கே தான் இருக்கார் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டார் இப்போ இல்லையா. போகணும் எங்க கொள்ளை அடிக்கிறவன் எங்கே போகணுங்க, காட்டுக்குள்ள போய் மறையணும், அப்படித்தானே? மக்கள் வாழ்கிற பகுதிக்கு ஓடுவான், போய் போலீஸ்ட்ட மாட்டிப்பானா? போய் அங்கதான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், ஈஸியாக போய் மாட்டிப்பானா என்ன சொல்லுங்க பார்ப்போம். கொள்ளடிச்சுக்கிட்டு எங்கே போகணும், காட்டுக்குள்ள எங்கேயாவது போய் குகையில் போய் பதுக்க பண்ணி வைக்கணும், எங்கேயாவது மறைஞ்சிருக்கணும், அப்படி தான் போகணும். இவன் எங்கே போயிருக்கான், அந்த தரப்பு கோயில் இருக்கிற மக்கள் கூட்டமாக கூடுற இடத்துக்கு போயிருக்கான் எல்லாம் சேர்ந்து. அப்போ சந்தேகம் வர்றோம், என்னது ஆச்சரியமா இருக்கே, திருட்டு பயலாக இருந்தால் இவன் இந்த பக்கம்லாம் ஓடி இருக்கணும் காட்டுள்ள, இது நாட்டுக்குள்ள போயிருக்கு என்னவா இருக்கும் திருமுருகன் பூண்டி. ரெண்டாவது நம்மகிட்டே கைவரிசை காமிக்கக்கூடியவர் யாரா இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறார் இவர் இல்லையா. சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட யார் சார் கைவரிசை காமிக்க முடியும்? அவர் யோசிக்கிற அந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டார் சுந்தரமூர்த்தி சாமி. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்த ஒரு இடத்துல சுந்தரமூர்த்தி சாமி போய் சித்தா வடம் வடம் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கார். அங்கே ஒரு பெருசு வந்து காலத்துக்கு தள்ள வச்சுட்டு படுத்திருக்கு. கண்ணை முழிச்சு பார்த்தாரு, தலையில காலை தூக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னாரு. ஓ, வயசானதுனாலே தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, சரி நான் வந்து படுத்துங்கப்பா அண்ணாரு. சரி படுத்துக்கிட்டாங்க. செத்த கழிச்சு பார்த்தா திரும்பி தலை தூக்கி காலில் வச்சிருக்கு, காலை தூக்கி தள்ள வச்சிருக்கு. ஈண்டு என்னை பலகாலம் மிதித்தன யாவீர் நீர் கேட்டார் இவர். ஒரு தடவை தான் மிதிச்சாரு, அது ஒரு சொத்து சேவை எல்லாம் பண்ணிட்டாரு. ஈண்டு என்னை பலகாலம் மிதித்தனை யாவீர் நீர்னார்.
சாமி நான் தானா மிரிச்சேன்னு சொல்லல, நம்மை அறிந்திலையோ என்று பறந்துட்டார். என்ன அர்த்தம்? என்னை தவிர உன் தள்ள யார் காலை வைக்க முடியும் வேற ஆளுன்னு அர்த்தம். அதுக்கு அது புரிஞ்சுக்கல அவர். அப்போ இப்ப புரிஞ்சுக்கிட்டார் கரெக்டா. அது ஒரு தடவை தான் மிஸ் ஆகும் இல்லையா? சாமிக்கு என்ன தவிர வேற யாரும் உன் தள்ள கொண்டு வந்து காலை வைக்க முடியும்? அப்பயே நான் உன்னை ஆட்சி பண்ணிட்டேன் இல்லையா? அன்றே என்னை ஆண்ட பொழுது குன்றே எனையோ குற்றமெல்லாம் குன்றிலையோன்னு கேட்டார் மணிவாசக பெருமான். இன்று ஒரு இடையூறு எனக்கு உண்டோ? வேற யாராவது வந்து இடையூறு பண்ண முடியுமா சாமிக்கு ஆட்பட்டதுக்கு பிறகு? அதையும் அவனுக்கு தோணலை. நம்மை அறிந்திலையோ கேட்டது காரணம் அதுதான். உன் தள்ள தூக்கி காலை வைக்கிறது வேற எவனுக்கு தகுதி இருக்கு, நான் தான் வைக்க முடியும்னு உனக்கு புரியலையா என்று அதே விரட்டான சாமின்னு கண்டுபிடிச்சார். அப்பதான் தம்மானையறியாத சாதியாரும் உளரே சடைமேற்கொள் பீரை யானை விடைமேல் கொள்வீர்தன். ரொம்ப வருத்தப்படுறார். அம்மானை அடிவமா அடிமேல் முடிமேல் கொண்டு அடிமேல் வைத்திரும் ஆசையால் வாழ்கின்ற அறிவு இல்லாத நாயேன் தானே சொல்கிறார் சாமி. எங்க ஒரு தடவை தான் தப்புச்சு, ரெண்டாவது தடவை தப்பிக்காது. நம்மகிட்டே கைவரிசை காமிக்குதுன்னா அது பெரிய ஆளாத்தான் இருக்கும். கண்டுபிடிச்சிட்டார். அது திருமுருகன் பூண்டி வேற போயிருக்கு இந்த கூட்டம். அப்போ அங்கதான் குரூப்புக்கு தலைவர் இருக்கார். அங்கதான் நான் தான் அந்த குரூப்புக்கே தலைவர்ங்கிறார்ல காமெடியில். என்ன தம்பி இப்போ ஒரு குரூப் போனாங்களே, அவங்க போயிட்டாங்களா? அவள் இயக்கிறது வேற, நான் தானே அந்த குரூப்புக்கே தலைவர்ங்கிற மாதிரி அந்த திருட்டு பையன் குரூப்புக்கே தலைவர் அங்கே தான் இருக்கார் அப்படிங்கிறத. உலங்கவர் கல்வன் அவர், பொருள்கவர் கல்வன் அல்ல இல்லையா? முதல் பாட்டிலே பண்ணார் ஞானசம்பந்த பெருமானார் இல்லையா? சுடலை பொடி பூசியின் உலங்கவர் கல்வன். அந்த கல்வன் அங்கதான் இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார் சுந்தரமூர்த்தி சாமி. புறப்படுறார். சேர் ஊராம் திருமுருகன் பூண்டியினில் சென்று எய்தி போர் ஊரும் மழவிடையார் கோயிலை நாடி புக்கார். தேடுறாரு. திருமுருகன் பூண்டிட்டு போய் உடனே கோயிலுக்கு நேரா போல. திருமுருகன் பூண்டியில கோயில் எங்க இருக்கு? நாடி புக்கார். அங்க போனார். அங்கானார் தம் கோயிலினை அஞ்சலி கூப்பி தொழுது மங்களூர நீண்ட திருவாயில் கோபுரம் எது வரைக்கும் இருக்கான்? ஆகாசம் வரைக்கும் வசந்திருக்குங்கிறார். இருந்திருக்கு. மங்கள் ஊர நீண்ட திருவாயிலினை வந்து இறைஞ்சி பொங்கு விருப்பு உடன் பொக்கு. இப்போ நம்ம கிட்ட இருந்து நம்ம பொருளை ஒன்றும் இல்லை, பொருளெல்லாம் முடுங்க வேண்டியதில்லை. ஒரு 50 ரூபாய் காணாம வச்சிட்டோம்னா போதும். சாமி கோயிலுக்கு போனால் அது 50 ரூபா காணா போயிட்டு என்ன பண்ணுன்னு தெரியல. 50 ரூபாய் காணானா சாமிக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வாங்கி இருந்திருக்கலாம் இல்லையா? அதான் நமக்கு நினப்பா இருக்கும். இப்போ சாமிகிட்ட வந்தாலும் கூட அது அவன் காணா போன 50 ரூபாய் மறக்க மாட்டான் நம்ம இப்போ இல்லையா? இவருக்கு எப்படி இருக்கு? பொருள் காணா பற்றிலாம் கவலை இல்லை. சாமி சன்னதியில் போகும்போது எப்படி வந்துடுது? உருக்கம் வந்துடுது. பொங்கு விருப்பு உடன் புக்கு வளங்கொண்டு புனித நதி திங்கள் முடிக்கு அணிந்தவர்தம் திருமுன்பு சென்று அணைந்தார். அப்படி கங்கையை சரசில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமியுடைய சன்னதியில போய் நிற்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. உருகிய அன்போடு கைகள் குவித்து விழுந்து உமை பாகம் மருவியதம் பெருமான் முன் வந்தொண்டர் பாடினார். வெறு உறவே வெறு உற வேடுவர் பறிக்கும் வெம் சுரத்தில் எத்துக்கு இங்கிருந்தீர் என கொடுகு வெஞ்சிலை அஞ்சொல் பதிகம். கொடுகு வெஞ்சிலை அஞ்சொல் பதிகம்ங்கிறார். அஞ்சொல் அப்படின்னு அர்த்தம்? அழகிய சொல்லுன்னு அர்த்தம். அஞ்சொல் நாயகி எங்க இருக்காங்க? எங்க ஊர் தான் மயிலாடுதுறை இல்லையா? அம்பாளுக்கு பேர் எங்க என்ன? அஞ்சொல் நாயகின்னு பேர். அஞ்சலான்னு சொல்லுவாங்க எல்லாரும். அழுமூஞ்சி அஞ்சலாம்பாங்க அம்பாளாக வரல. ஏன்னா அம்பாள் அங்கே தேரில் ஏறிட்டானாலே மழை பெய்ய ஆரம்பிச்சிருவோம். துலா வருஷம், துலா மாதம், ஐப்பசி மாதம் மழை தானேங்க. ஐப்பசி மாதம் அடமழை, கார்த்திகை மாதம் கடுமழை, அதுதான் உலக வழக்கம். மாயசாமி உற்சவம் இது தானே. துலா மாதம் துலா உற்சவம் தான் பேர். துலா உற்சவம், துலா கட்டம், ஐப்பசி தான் அங்கே. 33 கோடி தீர்த்தங்களும் உலகத்தில் உள்ள எல்லா தீர்த்தங்களும் ஐப்பசி மாதம் எங்கே வந்துடும்? எங்கே மாயரத்துக்கு வந்துடும் இல்லையா? அந்த காவேரி துலா கட்ட படித்துறைக்கு வந்துடும். எல்லாம் அங்கே தான் இருக்கும். சாமி 30 நாளும் தீர்த்தத்துக்கு வருவார். மாத தொடக்கத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் அமாவாசை தீர்த்தவாரி தீபாவளி அன்னைக்கோ இல்லை அதுக்கு முதல் நாளாக வருவார். அதுக்கு அடுத்தது 10ஆம் நாள் கடைசியில் 20வது நாள்லேருந்து 10 நாள் கொடியேற்றத்தோட பஞ்சமூர்த்தியாக வருவார். மிச்ச நாள்லாம் அஸ்திரதேவர் விநாயகர் சண்டேசன் மட்டும் வருவாங்க. 3 நாள் மாதப்பிறப்புக்கு பஞ்சமூர்த்தியாக வருவார். அமாவாசைக்கு பஞ்சமூர்த்தியாக வருவார். அதுக்கு அடுத்தது இடையில நாள்லாம் சண்டேஸ்வரர் அஸ்திரதேவர் விநாயகர் பெருமான் மட்டும் வருவாங்க. அஸ்திரதேவர் தீர்த்தம் ஆடிட்டு போயிடுவாங்க. கடைசி 10 நாள் உற்சவம், துலா உற்சவம் கொடியேறும். 10 நாள் வாகன புறப்பாடோடு நடக்கும் உற்சவம். அவருக்கு இப்போ மாயநாத சாமி வள்ளலாருக்கு மட்டும் கிடையாது. இந்த பக்கத்தில் உத்தரமாயூரம்னு இருக்குது, நம்ம தர்மியாதன திருத்தலம் அது. தென்கரையில் இருக்கிறதும் கௌரி மாயூரம், வடகரை உத்தரமாயூரம்னு பேர். கௌரி மாயூரத்தில் குமரக்கட்டளம் முழுக்க தர்மியாதனத்துக்கு, கௌரி மாயூரத்தில் உத்தரமாயூரத்தில் கோயில் வதாரண்யேஸ்வர சுவாமின்னு பேர். அவர் ஆச்சரியமான மூர்த்தம், வேற எங்கேயுமே கிடையாது உலகத்திலேயே. சண்டேசருக்கு நம்முடைய தட்சிணாமூர்த்திக்கு உற்சவமூர்த்தி அங்கே தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தி ரிஷபத்து மேலே உட்காந்துருப்பாருங்க. ரிஷபதேவருக்கு ஒரு எண்ணம், நம்ம தானே சாமியை தாங்குறோம் அப்படின்னு. அது அந்த எண்ணத்தை சாமி உணர்ந்து கொண்டு ரொம்ப கனமாயிட்டார் திடீர்னு. எப்படி தாங்குற பார்ப்போன்னு. உடனே ஏன் கணக்குறீங்கன்னா உன்னால தான் தாங்க முடியுமேன்னு இருக்கார் சாமி. அப்போ தான் உணர்ந்திருக்கார் ரிஷபதேவர், ஐயோ நம்ம வந்து தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்ட்டு. சரி, இப்போ இந்த மனசில் தப்பாக நினச்சதுக்காக பாவம் நீ போய் மயிலாடுதுறையில் போய் தவம் பண்ணுன்னு அவர் சாமி வந்து உபதேசம் கொடுத்துருக்கார் ரிஷபம். அதனால ரிஷபத்துக்கு மேலே உட்காந்துருப்பார் தட்சிணாமூர்த்தி, எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு கோலத்தை நம்ம மயிலாடுதுறையில் தர்மியாதனுக்கு சொந்தமாகிய வதாரண்யேஸ்வர சுவாமி கோயிலில் தான் இருக்கார் தன்முக பரமனா. அந்த சுவாமிக்கு ஜோடியாக கங்காதேவி.
இமாச்சலத்துக்கு 2 பொண்ணு, கங்கா கௌரின்னு.
கௌரி
கௌரியோட துணையாக கௌரி மாயூரம், உத்தர மாயூரத்துல கங்காவோட துணையா இருக்கார். அமாவாசை தீர்த்தம், அமாவாசை அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு, அமாவாசையும் தீபாவளி கலந்தான் வரும். ஏன்னா நரக சதுர்த்தசின்னு பேர். ஐப்பசி மாசத்துல 14வது தேய்பிறை நாள், 14வது நாள் காலையில 4 to 6, அதுதான் தீபாவளி டைமிங். அமாவாசை வந்து அன்னைக்கு, அதாவது நரக சதுர்த்தசி வந்து முத நாளே ஆரம்பிச்சிருது அப்படின்னாக்க காலையிலே நாளைக்கு இருந்துச்சு, நைட்டுக்கு தான் அமாவாசை ஆரம்பிக்குதுன்னா முத நாள் ஆகிடும்.
தொடங்கும். ஆமாம், முதல் நாள்
இப்போ அமாவாசை வந்து இப்போ காலைல 10 மணிக்கு தொடங்குது, நரக சதுர்த்தசி நேற்று மத்தியானம் தான் ஆரம்பிச்சதுன்னா காலையில் 4 to 6 இருக்கணும்.
காலையில் விடியால் கங்காசலம்
அதுதான் தீபாவளி கணக்கு. அப்போ தீபாவளி அன்னைக்கு அமாவாசை ஆகிப்படும் சில நேரங்களில்.
கங்காசலம் தான்.
அதனால் தீபாவளியும் அமாவாசையும் கலந்துருக்கிற அந்த நேரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வதாரண்யேஸ்வர சுவாமி கோயிலேருந்து தட்சிணாமூர்த்தி புறப்பாடு ஆகும். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. தட்சிணாமூர்த்தி புறப்பாடு முதல்ல மகர வாகனத்தில் கங்கை ரெண்டு பேரும் புறப்பாடாகி திருத்தது காவேரிக்கு வருவாங்க. கங்கையே காவேரியில் திருத்தாடுற பெருமையை நம்ம மாயத்தில் தான் பார்க்க முடியுது. அப்படி ஒரு பெரிய விசேஷம் நடக்கும். நம்ம சன்னியானம் போவாங்க
அதான் கங்கை மேலான காவிரி.
கௌரி மாயூரம்னா பெரிய கோயில்,
கங்கையில் பெரிய கோயில் அந்த வள்ளலார் சுவாமி.
வள்ளலார் சார்
மாயத்தை சுற்றி 5 வள்ளலார், மாயத்தை சுற்றி 4 வள்ளலார், நடுப்புற இருக்கிறவர் வள்ளலார். அதனால தான் வள்ளல் மயிலாடுதுறைன்னு அப்பர் சாமி தேவாரம். துறைக்காட்டு வள்ளலார், கரைக்காட்டு வள்ளலார், வழிகாட்டு வள்ளலார், சொற்காட்டு வள்ளலார் அப்படின்னு இருக்கிறாங்க 4 பேர். இப்போ பெருஞ்சேரி இப்போ தான் ஒரு கும்பாபிஷேகம் ஆச்சு. பெருஞ்சேரின்னு இருக்கு பாருங்க, தார்காவனம்னு அதுக்கு பேர். தார்காவனத்தில் அது சொல் காட்டும் வள்ளலார், நல்லா சொல்லு கொடுப்பார் அவர். மூவலூர்னு இருக்குது. மூவலூர் வழி மார்க்கசகாயேஸ்வரர் வழிகாட்டு வள்ளலார்.
வழிகாட்டு
இந்த வேலூர் பக்கத்தில்
இங்கே விரிஞ்சிபுரம்
மார்க்க பந்தேஸ்வரர்.
மார்க்கபந்தீஸ்வரர் விரிஞ்சி, அவரும் அதே பேர் தான், மார்க்கபந்தீஸ்வரர்.
விரிஞ்சிபுரம் விரிஞ்சிபுரம். ஆமாம், அதே தான் மார்க்கம்
அவர் தான்
வழிகாட்டு
வழிகாட்டு வள்ளலார்னு பேர். இந்த மூவலூருடைய பெருமையை சேக்கிழார் சாமி எடுத்து காண்பிக்கிறாங்க. ஏன்னா மூவலூர் வந்து பாடல் பெற்ற தலமும் கிடையாது, வைப்பு தலமும் கிடையாது. ஆனால் ஞானசம்பந்தர் திருத்துருத்திலிருந்து மாயவரம் வரும்பொழுது மூவலூரை பார்த்துட்டு வந்தாருன்னு குறிப்பு இருக்கு. ஏன்னா ரூட்டில் தான் இருக்குது, அந்த வழியாக தான் வந்தாங்கண்ணா. வேற அந்த கோயில் அவ்வளோ பழமையான கோயில் அப்படிங்கிறத சேக்கிழார் சாமி பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி துறைக்காட்டு வள்ளலார், கரைக்காட்டு வள்ளலார், கரைக்காட்டு வள்ளலார் அந்த பக்கம் இருக்கார். துறைக்காட்டு வள்ளலார் விளநகர். விளநகரில் ஒரு பிராமண பிள்ளை என்ன பண்ணியிருக்காரு, பூ பறிக்கிறதா காவேரி கிடந்து அந்த போயிருக்காரு. பூ பறிச்சு இந்த இடத்துல காட்டு வெள்ளம் வந்துருச்சு, காவேரியில் மாட்டிக்கிட்டார் இறங்கும்போது. அப்போது ஒரு பிராமணராக சாமி வந்து இதுதான் கரைன்னு படித்துறை காமிச்சிருக்கார். மேலே ஏறி வந்தால் ஆளை காணும். அதனால துறைக்காட்டு வள்ளலார் அப்படின்னு அங்கே விளநகர் அப்படி இருந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான கஷேத்திரங்கள். நடுப்புற இருக்கிறவர் தான் வள்ளல் மா மயிலாடுதுறை அரண் என்று சொல்கிறார். கொள்ளும் காதல் மீன் அதிகமான ஆச்சரியமான பதிகம். அண்டர் வாழும் அமரர் இருக்கையும் கண்டு வீட்டிருக்கும் கருத்து ஒன்றிலோம் வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதம் சூடி துதிவினேன்னு அப்பர் சாமி அழகாக காமிச்சாங்க. உலகத்தில் இதை தான் பின்னாடி எடுத்து ஆள்றார் தொண்டரடி பொடி ஆழ்வார். அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தை என்னும் இச்சுவை பெறினும் வேண்டேன் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானேங்கிறார் பாருங்க.
அரங்கமா நகருளானே.
தொண்டரடிப்பொடியாரோட கருத்து இது. இந்த கருத்துக்கு முன்னாடி அப்பர் சாமி பாடியிருக்கிறாங்க. என்ன பாடியிருக்கிறாங்க? அண்டர் வாழும் அமர இருக்கையும் கண்டு வீட்டிருக்கும் கருத்து ஒன்றிலோம் வண்டு சேர் மயிலாடுதுறையாரன் தொண்டர் பாதம், மயிலாடுதுறை சுவாமியை கும்பிடுற அடியார்களுடைய பாதம் தொண்டர் பாதம் சூடி துதியினார். இதாவது குலசேகர ஆழ்வார் பண்ணி எடுத்து ஆள்றார் இதே மாதிரி கருத்தை. தொண்டர் பாத தூளினார். அது பாத தூளினா அந்த கங்கை கங்கைன்னு புகழ்றாங்க எல்லாரும். இது வந்து குலசேகர ஆழ்வாருடைய பாசனம். திருவரங்கத்தில் நின்றுக்கிட்டு பாடுறார் அவர். எல்லாரும் கங்கை கங்கைன்னு சொல்லி எல்லாம் கங்கையோடைய போய் தீர்த்தத்துக்கு போறாங்க. கங்கையோட வசதி எது தெரியுமா? இந்த திருவரங்கத்துல இருந்து கொண்டு அரங்க திருமாலை தரிசனம் பண்றாங்க அடியார்கள், அவங்களுடைய பாத துளிக்கு ஈடாகுமா அந்த கங்கைன்னு அவர் சொல்லுகிறார். எல்லாம் சைவ திருமுறைகள்லேருந்து கருத்துக்களை எடுத்து பின்னாடி ஆள்றாங்க பெரிய புலவர்கள், ஆழ்வார்கள் எல்லாம் பார்க்குறோம். சரி, அதுபோல வெறுவுறவே வேடுவர் பறிக்கும் வெம்சுரம். வெம்சுரம்ங்கிறது சொன்னேன் காட்டு வழின்னு சொன்னேன் இல்லையா? வெம்சுரத்தில் எத்துக்கு இங்கிருந்து அருகிருந்தீர் ஏன்னா கொடுகு வெஞ்சலை அஞ்சல் பதிகம். இந்த அஞ்சல்ங்கிற வார்த்தைக்காக போயாச்சு மாயத்துக்கு இல்லையா? அம்பாள் பேர் கருணையோட எவ்வளோ இருக்கா பாருங்க. மாயத்துக்கு அழைச்சிட்டு போய் எல்லாம் சொல்லி அழைச்சிட்டு வந்து மாயத்தை சுற்றி காய்ச்சி அழைச்சிட்டு வந்துட்டான் இல்லையா? இதை காளமேக புலவர் அழகாக சொன்னார். அஞ்சல் அஞ்சல் என்று அருகிருக்க நஞ்சுதனை ஏன் அறிந்தினார் கேட்கிறாரு. அம்பாள் அங்கே அஞ்சல் நாயகியா இருக்கிற வள்ளல் மா மயிலாடுதுறையாரன் அம்பாள் வந்து அஞ்சல் அஞ்சல் என்று அருகிருக்க நஞ்சுதனை ஏன் அறிந்தினார் காளமேக புலவர் பாட்டு. அப்படி உருகி அன்போடு கைகள் குவித்து விழுந்து வைவாகம் அருவியதம் பெருமான் முன் வன்தொண்டர் பாடினார். என்ன பாடினார்? என்ன கருத்து? வெறு உறவே, வெறுவுறன பயப்படும்படியாக வேடுவர் பறிக்கும் வெம்சூரத்தில் எத்துக்கு அருகிருந்தீர் என கொடுகு வெஞ்சொலை அஞ்சல் பதிகம் என்று சொல்லுகின்றார். சரிதானே? அந்த பதிகத்தை நம்ம பார்ப்போம்.